பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் விருச்சகத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியை ராசிநாதன் பார்த்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்து அதிபதி சனி பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அப்போது இந்த பதினைந்து நாளும் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்க போகிறீங்க. அப்போ ராசிநாதன் ராசியை பார்த்தா கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும், தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். ரெண்டாம் இடத்த அதிபதியும் பார்த்தீங்கன்னா புதன் ஏழாம் இடத்துல ஒரு எட்டு நாள் இருக்கார், அடுத்த ஏழு நாள் எட்டாம் இடத்துல இருக்கார். இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார் அந்த தனுசில் இருக்கும்பொழுது. அப்போது ரெண்டு கூடையவன் நல்ல நிலையில் இருக்கிறது என்பது நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. சரி, தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குமாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் உத்தியோகம் சிறப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூலத்திரிகோணம் ஆட்சி வீடு பத்திலேயே அமர்ந்திருக்கிறதால அமக்கலமாக இருக்கிறார். அப்போ இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள், இந்த இளைஞர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நான் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறேன், படித்து முடிச்சுட்டு எதுவும் பண்ணலைன்னு சும்மா இருக்கிற இந்த வெட்டியாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு இந்த நல்லது செய்வார் இந்த சனி பகவான். கண்டிப்பாக அவங்க ஜனனகால தசாப அமைப்புப்படி ஜாதகப்படி அவர் வேலைக்கு போகணுமா இல்லை தொழில் உத்தியோகம் பார்க்கணுமான்னா அதுக்கு தகுந்த மாதிரி உத்தியோகம் பார்க்கணுன்னா உத்தியோகத்துக்கோ இல்லை வேலைன்னாக்கா அதாவது தொழில் சொன்னால் சொந்த தொழில் அமைச்சு கொடுப்பார் இந்த சனி பகவான். நிச்சயமாக பிஸி ஆகிடுவீங்க. வேலை இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்ல முடியாது எந்த இளைஞர்களும் எந்த யாரும் எந்த நபரும். ஏன்னா இந்த ரிஷபராசியில் பத்துக்குடையவன் பத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ரொம்ப சம்பாத்தியம் இருக்கும், இன்வால்மெண்ட் இருக்கும், சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் வேலையில் இருக்கிறேங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்கறது, லோன் வாங்குறது, இப்படி எந்த ஒரு சலுகை உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அதிகாரியினுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அதிகாரிகிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது. அதுலேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார்னு சொன்னால் அப்போது நாலாம் இடம் மாத்திருஸ்தானம், வண்டி வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ தா தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் கவலை இல்லை. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாள் பார்த்திங்கன்னா இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, ஃப்ளாட் வாங்கலாமா, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அம்சம், ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாளில் இருக்குது. இல்லை சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, வீடு வாசல் வாங்குவீங்க, இல்லை வண்டி வாகனங்கள் கூட வாங்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டூ வீலர் மாற்றிட்டு வேறு டூ வீலர் வாங்கலாம், இல்லை ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய அம்சமும் இருக்கும். இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரொம்ப நல்லாவே சிறப்பாகவே நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது. இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பதினஞ்சு நாளும் சுகமாக இருக்க இருப்பீங்க. அதே நேரத்தில் ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறார், நல்ல ஆரோக்கியமாக சிறப்பாக இருப்பீங்க. எந்த கடன் காட்சி இருந்தாலும் இப்போ சீக்கிரமாக அடைஞ்சி அடைஞ்சிரும். புதுசாக கடன் வாங்கிக்கலாம், வீட்டு சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் ஏதாவது கேஸு நிலுவையில் இருந்தால் இப்போது வாய்தாவுக்கு வந்து அது வந்து நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் பார்க்கக்கூடிய அந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக நல்ல ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். ஸோ அற்புதத்திலும் அற்புதம் சிறப்பான ஸோ அதாவது சுகமாக இருப்பீங்க, சௌகரியமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, எந்த கவலையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறார். அஞ்சாம் இடம் கேது இருக்கிறார்னு சொன்னால் அஞ்சு பூ குலதெய்வத்தின் அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க. பூர்வீகத்தில் நீங்கள் பூர்வீக சொத்தோ அல்லது நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பற்றிலோ யாராவது ஆட்டையை போடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு இப்போ பிரச்சனை பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், இஷ்ட தெய்வத்தை ப வழிபாடு பண்ணுங்கள், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தை சென்று விட்டு போய் அதை டீல் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த அஞ்சில் கேது இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் உயர்கல்வி படிக்கக்கூடிய உங்கள் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. மற்றபடி பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அதை போய் அணுக வேண்டியது உங்களுடைய கடமையாகிறது. மற்றபடி ஏழாம் இடத்தில் சுக்கிரனே இருக்கிறார். ஏழுக்குடையவன் எட்டாம் இடத்துல இருக்கார். ஏழுங்கிறது எட்டுங்கிறது ரெண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடம், அதாவது ஏழுக்கு ரெண்டாம் இடமாக வர்றதால அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்ல ஒரு வருமானம் சம்பாத்தியம். இல்லை அவங்க இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இல்லை அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, இல்லை வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு மூலியமாக வந்து உங்களுக்கு அதாவது நகை நட்டு ஜுவல்ஸு பூர்வீகத்திலேருந்து சொத்து பத்து வாங்கிட்டு வர்றது, இப்படி ஏதாவது ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஏழுக்குடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் ஆதரவு என்று சொன்னால் மிகையாகாது. அதுவும் குரு பார்வையில் வேற இருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அப்போ பன்னெண்டு குடையவன் ஆயிடுது. ஏழு குடையவன் பன்னெண்டில் இருந்தால் இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் செலவினங்கள் நல்லா அவங்களால வருமானமும் வரும், அவங்களால செலவினங்கள் ஏற்படும், அது சுப செலவாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடத்தை பற்றி சொல்லியாச்சு, ரொம்ப சிறப்பாகவே இருக்குது, எந்த குறையும் இல்லை. பதினொன்றில் ராகு இருக்கிறார். அப்போ உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, electrical electronical goods, computer, laptop போன்ற ப்ரொடக்ஷன் தயாரிப்பு போன்ற சேல்ஸ் பிரிவில் இருக்கும் அன்பர்களுக்கு, அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுவும் இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. ராகு பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. நல்ல சம்பாத்தியம். நீங்கள் நூறுரூபா கேட்குற இடத்துல ஒரு நூறுரூவா கட்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு அபரீதமான ஒரு வருமானம், நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். அதுவும் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணுறவங்களுக்கு ஒரு யோகமான காலம்.
இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு போய் வேலை பார்க்குறீங்க, தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பன்னெண்டில் குரு இருக்கிறார். செலவினங்கள் சுப செலவுகள் தான் ஏற்படும். மற்றபடி அசுப செலவுக்கு வேலையே கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த ஏழாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கறதால உங்கள் வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அதாவது உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது அது வேற ஒருத்தருக்கு போய் கை கை நழுவி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு நிலை இருக்குது. எச்சரிக்கை தேவை. மற்றபடி கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் துறையில் பணியாற்றக்கூடிய இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதுலேயும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிலை ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. எந்த குறையும் இல்லை. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் வரும். இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்று சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் கொஞ்சம் சந்திராஷ்டமம்னு சொ சொல்லிக்கிங்க, சூதனமாக நடந்துப்பீங்க. அந்த மூணு நாளும் சொந்த வண்டியை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் எங்கே வெளியில் போனாலும் வாடகை வண்டியில் போங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பிரச்சனை வரும் அதுவே. பட் சொந்த வண்டியில் போனால் பாதியில் நின்று போய் அப்புறம் ரிப்பேர் பண்ணிவிட்டு அது அப்புறம் ஆஃபீஸுக்கோ இல்லை போகிற இடத்துக்கோ போகணுன்னா மன உளைச்சலை ஏற்படுத்தும் அல்லவா? அதனால் ரொம்ப வேலை பார்க்குற இடத்துல யாராவது ஏதாவது பிரச்சனைக்குன்னே வரலாம், பிரச்சனை பண்ணணுன்னே வரலாம். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருந்துட்டீங்க. நீங்கள் ச ஏழை இன்றைக்கி வந்து சந்திராஷ்டம எச்சரிக்கையாக இருக்கணும்னா சூதனமாக நடந்துக்கினீங்கன்னு சொன்னால் அப்போது வர வர வேண்டிய பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறைஞ்சிரும். நீங்களே அதை டேக்கிள் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், பிள்ளையாரை வணங்குங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான ஒரு கா பதினஞ்சு நாளும் சிறப்பான ஒரு நாள். மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறந்தது. ஸோ இந்த ரெண்டு வாரமும் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது, அமக்கலமாக இருக்க போகுது என்று சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.